விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணி சுவாமி கோவிலில் வருடந்தோறும் கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த வருடம் கந்த சஷ்டி பெருவிழாவின் முதல் நாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு உற்சவர் ஆறுமுக சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுவாமி மற்றும் வீரபாகு ஆகிய சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரமும் மகாதீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆறுமுக சாமி மற்றும் வீரபாகு ஆகிய தெய்வங்கள் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அடுத்த அனிச்சம்பாளையத்தில் அமைந்திருக்கும் பழமையான ஸ்ரீ ஸ்ரீநிதி தீர்த்த மகா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் பலிபாட்டியா அபிஷேகத்தை முன்னிட்டு இன்று ஸ்ரீ ஸ்ரீநிதி தீர்த்தர் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு துளசி, வண்ண நறுமலர்கள், கஸ்தூரி மஞ்சளில் அர்ச்சனை செய்த பின் பல்வேறு தீப தூப உபசரிப்புகள் காண்பிக்கப்பட்டது. பின்னர் தேரில் உற்சவ ஸ்ரீநிதி தீர்த்தர் உள்புறப்பாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை தரிசனம் செய்து சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதான நிகழ்வும் நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தாமரை குளத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் கந்த சஷ்டி விழாவின் இரண்டாம் நாளான இன்று வள்ளி தேவசேனா சமேத பாலசுப்பிரமணியருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் வள்ளி தேவசேனா சமேத பாலசுப்பிரமணியருக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், விபூது உள்ளிட்ட பலவித அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வள்ளி தேவசேனா சமேத பாலசுப்பிரமணியருக்கு வஸ்திரம் கட்டி வண்ண மலர் மாலைகளால் ராஜ அலங்காரத்தில் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தந்தார். அதனைத் தொடர்ந்து தூபம் காட்டப்பட்டு நட்சத்திர தீப ஆராதனை, மகா தீப ஆராதனை மற்றும் பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு கந்தசஷ்டி இரண்டாம் நாளை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக வழிபாடு பூஜையை கண்டு தரிசித்து சென்றனர்.